Welcome friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ உங்களுடைய பான்கார்டு பற்றி இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது உங்கள் பான்கார்டு Active இருக்கா அல்லது டீஆக்டிவாக இருக்கான்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, உங்கள் பான்கார்டு உடைய இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டு டேட்டா பேஸில் உங்கள் பேர் எப்படி இருக்குது அப்படின்னு அதையும் சேர்ந்து நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, பான் கார்டில் உங்களுடைய பான் கார்டில் மேலே உங்கள் நேம் பிரிண்ட் ஆகிருக்கும், கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபாதர் நேமு அதில் பிரிண்ட் ஆகிருக்கும். நீங்கள் பான் கார்டு வாங்கும்போது ஆதார் கார்டு கொடுத்துட்டு நீங்கள் வாங்கியிருப்பீங்க. அந்த ஆதார் கார்டில் என்ன பேர் இருக்கோ அந்த பேருலேயே உங்களுக்கு பான் கார்டில் இருக்கும். இதில் என்ன ஒரு பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, இனிஷியல் இல்லாமல் நீங்கள் பான் கார்டு வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. இனிஷியல் உள்ள இது பான் கார்டு வாங்கும்போது உங்களுக்கு சின்ன பிரச்சனைகள் வரும். அதாவது ஆதார் கார்டில் இனிஷியல் வந்து முன்னாடியோ அல்லது லாஸ்ட்லேயோ வந்தாலும் அதில் வந்து நம்ம வந்து நம்ம பிரிண்டில் வந்து அதே மாதிரி போட்டிருப்பீங்க. ஆனால் வந்து இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் டேட்டா பேஸில் எப்படி இருக்குன்னா அது வந்து தலைகீழாக இருக்கும். உங்கள் பேர் வந்து பின்னாடியும் அப்பா பேர் வந்து முன்னாடியும் இருக்கும். அப்படி இருந்தால் அது சிக்கல் வரும் உங்களுக்கு பின்னாடி. பேங்க்லேயோ அல்லது நீங்கள் தனியார் நிறுவனத்தில் நீங்கள் எது நீங்கள் லோன் வாங்க போகும்போது அவங்க செக் பண்ணி பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் நேமு வந்து பின்னாடியும் உங்கள் அப்பா பேர் வந்து முன்னாடி இருந்தால் சிக்கல் வரும். அது எப்படி இருக்குது, நம்ம உங்களுடைய உங்களுடைய பேர் டேட்டா இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் டேட்டா பேஸில் எப்படி இருக்குன்னு நம்ம செக் பண்ணி அதுவும் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். வாங்க வீடியோவுக்கு போகலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை அழுத்திக்கோங்க, அதில் ஆல் கொடுங்க. அப்போத்தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்டேட்டாக வந்துக்கிட்டு இருக்கும். வாங்க வீடியோ போகலாம். இது வந்து நீங்களே பார்த்துக்கலாம். நீங்கள் வந்து google குரோமில் போய் நீங்கள் இந்த லிங்க்கை வந்து கீழே நான் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து குயிக் லிங்க்ஸ்ன்னு இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா வெரிஃபை பான் ஸ்டேட்டஸ்ன்னு இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா உங்கள் பான் நம்பரை நீங்கள் டைப் பண்ணிக்கணும். கீழே வந்து உங்கள் பான் கார்டில் எப்படி பேர் இருக்கோ அதே மாதிரி நீங்கள் டைப் பண்ணிக்கணும்.
உங்கள் டேட் ஆஃப் பர்த் பான்கார்டு எப்படி இருக்கோ அதே மாதிரி நீங்கள் கொடுக்கணும். இங்கே மொபைல் நம்பர், மொபைல் நம்பர் எந்த மொபைல் நம்பர் கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு ஓடிபி வரும். கொடுத்துட்டு நீங்கள் கண்டினியூ கொடுத்துருங்க. உங்கள் மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். ஓடிபி வந்த உடனே ஓடிபி போட்டுட்டு இங்கே வேலிடேட்டு கொடுத்துருங்க. வேலிடேட் கொடுத்த பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு வந்துருச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா PAN is active but details are not as per PAN. அதாவது பான்கார்டு ஆக்டிவ்ல தான் இருக்குது, ஆனால் உங்கள் பான் கார்டில் ரெக்கார்டில் வந்து தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு என்ன ஆகும்னா, உங்கள் பேர் வந்து பான் கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேர் முன்னாடியும் உங்கள் இனிஷியலும் பின்னாடியும் அப்பா பேர் பின்னாடியும் இருக்கும். ஆனால் டேட்டா பேஸ் இன்கம் டேக்ஸ் ஸ்டேட் டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்கள் பேர் வந்து பின்னாடியும் அவங்க அப்பா பேர் முன்னாடியும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நமக்கு பிரச்சனை தான், இப்படி இருக்கக்கூடாது. இங்கே வந்து பச்சை கலரில் இந்த மாதிரி பச்சை கலரில் பான் இஸ் ஆக்டிவ்னே வரணும். இது but the details are not as per PAN அப்படின்னு வந்திருக்கு. இப்போ என்ன செய்யணும்னா நம்ம வந்து கரெக்ஷன் தான் பண்ணணும். நீங்கள் திருப்பி நீங்கள் என்ன செய்யணும், உங்களுடைய பக்கத்தில் நியர் இசேவை மையத்தில் போய் நீங்கள் என்ன செய்யணும், உங்கள் பேரை நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இது வந்து சரியாக வரும். அப்போ தான் data base income tax data பேஸ்லையும் உங்களுக்கு கரெக்டாக மிஸ்மேட்ச் ஆகாமல் வரும். பேங்க்லேயும் உங்களுக்கு இது கரெக்டாக வரணும். அப்போ தான் உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. இதை நீங்கள் நியரஸ்ட் உங்கள் இசேவை மையத்தில் போய் கொடுத்து உங்கள் நேமை நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்க வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் அழுத்தி அதுக்கான அழுத்திக்கிங்க, அதில் ஆள் கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் அப்டேட்டாக வந்து கொண்டிருக்கும். மீண்டும் புத்தம்புது வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.